மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
தரம் பதினொன்றில் இலக்கிய நயம் எடுக்கின்ற மாணவர்களே, உங்களை மற்றொரு முறை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் புகழ் வேட்டை என்ற பாடம். உங்களுக்கு தெரியும், புகழ் வேட்டை அதாவது தமிழருடைய வாழ்வியல் அம்சங்களுடன் இணைந்தது இந்த அறமும் புறமும். அறம் என்பது அகமும் புறமும், அகமும் புறமும் இரண்டும் வாழ்வியலோடு இணைந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அகம் என்பது தெரியும், எங்களுடைய அன்பின் வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துகின்ற வகையில் வந்த உணர்வு இலக்கியங்களை நாங்கள் அக அத்திணை என்று சொல்கிறோம். நாங்கள் புறம் என்பது வந்து இதை தாண்டி அடுத்ததாக வீரம், கொடை, நட்பு என்பவற்றை உள்ளடக்கியதாக வந்தது. அதில் ஒன்று இந்த புகழ். அதில் குறிப்பாக இந்த தமிழ் கூறும் நல்லுலகை ஆண்ட மன்னர்கள், தமிழ் கூறும் நல்லுலகை ஆண்ட மன்னர்கள் வந்து இந்த புகழுக்காகவே தங்களை நிலைநிறுத்தி கொண்டவர்கள். ஆக இந்த இவர்கள் வந்து தங்களுடைய புகழை வெளிப்படுத்துவதற்காக பல்வேறுபட்ட வகையில தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் முன்வைத்திருந்த செயற்பாடுகளை செய்திருந்தார்கள். அதில் குறிப்பாக முடிவுடை மூவேந்தர்கள் மற்றும் சிற்றரசர்கள், இவர்கள் இருவருக்கும் இடையிலான சிறு வேறுபாடு இருந்தது புகழை தங்களுடைய புகழை பரப்புவதற்காக. அதில் குறிப்பாக முடிவுடை மூவேந்தர்கள் தங்களுடைய போர் வெற்றி மூலமாக தங்களுடைய புகழை நிலைநிறுத்தியிருந்தார்கள். அதாவது தமிழ்நாடு என்று சொல்லப்படுகின்ற என்ன இப்போது தமிழ்நாடு சொல்லப்படுகின்ற சேர சோழ பாண்டிய நாடுகளை உள்ளடக்கிய அந்த பகுதியில் வாழ்ந்த சேர மன்னர்கள், சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், இவர்கள் பெரும்பாலும் தங்கள் புகழை நிலைநிறுத்துவதற்காக போர் மூலமாக யார் தங்களுக்குள் தாங்கள் தான் அடிபட்டுக் கொண்டார்கள். தங்களுக்குள் தாங்களே அடிபட்டு கொண்டு இந்த புகழை நிலைநிறுத்தியிருந்தார்கள். ஆனால் சிற்றரசர்களோ இவர்களுக்கு சற்று மாறி வேறு மாதிரியாக புகழை நிலைநிறுத்த இவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால் கொடை, தர்மம் இப்படியாக தங்களுடைய புகழை நிலைநாட்டி இருந்தார்கள். இப்படி இந்த இரண்டு வகையிலேயும் இவர்கள் புகழை நிலைநாட்டி இருக்கிறார்கள். புகழுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த மன்னர்களுடைய புகழ் என்பதை எவ்வாறு அவர் தங்களுடைய புகழை நிலைநிறுத்தி சென்றார்கள் என்பதைத்தான் ஆனாசான ஞானசம்பந்தன் அவர்கள் புகழ்வேட்டு என்ற கட்டுரையினூடாக எடுத்து காட்டியிருக்கின்றார். இவர் தமிழகத்தின் திருச்சிராப்பள்ளியிலே பிறந்தவர். தமிழறிஞர், இலக்கிய விமர்சகர், விரிவுரையாளர் என பல பரிணாமங்களில் இவரது ஆளுமை வெளிப்பட்டுள்ளது. இவரது ஆளுமை வெளிப்பாடாக முப்பத்தஞ்சு ஆய்வு நூல்கள், மூன்று மொழிபெயர்ப்பு நூல்கள், பல பாடநூல்கள் என்பன அறுவடையாகியுள்ளன. புதுவை பார்வை என்ற அவரது இலக்கிய விமர்சன நூல் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றமை குறிப்பிடத்தக்கது. சரியா, அப்படி இருந்தது. அப்ப அந்த வகையில இக்கட்டுரை மூவேந்தர்களின் சேர சோழ பாண்டியர் புகழ் நாட்டத்தையும் குறுநில மன்னர்களின் புகழ் நாட்டத்தையும் ஒப்பிட்டு நோக்குகின்றது. பல்வேறு புனைவுகளினூடாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் மூவேந்தர்களின் செயல்களை பற்றி சிந்திக்க வைக்கின்றது. என்ன இந்த புகழ் வேட்டைக்காக இவர்கள் செய்த அந்த செயல் என்ன, ஆறு முடிவுடை மூவேந்தர்கள் செய்த அந்த செயலும் சிற்றரசர் குறுநில மன்னர்கள் செய்த அந்த செயல்களையும் என இவர் ஒப்பிட்டு எடுத்து காட்டி ஒப்பு நோக்கி இல்லாட்டி அதை ஒவ்வொரு பாதையில் எடுத்து சென்று இவர்கள் செய்த அந்த செயல்களை எங்களை சிந்திக்க தூண்டியிருக்கிற இந்த கட்டுரையாக. பாருங்கள், வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்தை பண்டு தொட்டு ஆண்டவர் மூவேந்தர் எனப்படுவர். அதாவது வடக்கே என்ன வடக்கே வேங்கடமும் தென்குமரியே ஆயிடை என இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட தமிழ் கூறுகின்ற அந்த நல்லுலகத்தை ஆண்டவர்கள் தஞ்சாறு இந்த முடிவுடை மூவேந்தர்கள் எனப்படுவர். சேர சோழ பாண்டியர் என கூறப்பெறும் இவர்களை பற்றி பண்டைய இலக்கியங்கள் பெருமையுடன் பேசுகின்றன. இம்மூவரும் சேர்ந்து ஆட்சி புரிந்த இடத்தின் பரப்புத்தான் ஜாது என்று நினைக்கிறீர்கள். அப்ப இந்த முடிவுடை மூவேந்தர்கள் ஆட்சி செய்திருக்காங்க. இவர் செய்த ஆட்சி செய்த அந்த பரப்பளவு எவ்வளவு என்ன, வடக்கே வேங்கடமலை, தற்போது திருப்பதி என்று கூறும் மலையே அந்த வேங்கடமலை, தெற்கே கன்னியாகுமரி, மேற்கும் கிழக்கும் கடல்கள், வடக்கிலிருந்து தெற்கு ஏறத்தாழ என்ன அஞ்சூறு மைல்கள், கிழக்கிலிருந்து மேற்கே அகன்ற இடத்தில் நானூறு மைல்கள் குமரிமலை. இந்த அளவு குறுகிய நிலத்தை ஆட்சி செய்தவர்கள் மூவர். மண் திணி கிடக்கை தண்டமிழ் கிழவர் முரசு முழங்க தானை மூவர் என்ற புறப்பாடல் இதற்கு சான்று. இந்த அளவுடைய நாட்டை மூவர் ஆட்சி செய்தாலும் இவர்கள் ஒவ்வொருவரும் தத்தமை என தமை கூறிக்கொள்ளும் பொழுது பேரரசர்களாகவே சக்கரத்தையாக கூறிக்கொண்டனர். இவ்வரசர்கள் என ஒரே வழி இதை மறந்திருப்பினும் உலை இருப்போர் அவர்களுக்கு நினைவூட்டி கொண்டே இருந்தனர். சரி, அப்ப என்னது, அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னதாக இருந்தது என்று பார்த்தோம் என்று சொன்னால், என தங்களுடைய புகழை பரப்புவதற்காகத்தான் இவர்கள் தங்களுடைய இதை இவர்கள் மறந்தாலும் அவருடன் உடன் இருந்தவர்கள் அதை ஞாபகப்படுத்தி கொண்டு இருந்தார்கள். அதனால தான் அவர்கள் எப்பொழுதும் தங்களை பேரரசர்கள், சக்கரவர்த்திகள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். மேலே குறிப்பிடப்பட்ட பாடலின் அடுத்த அடியே போதுமானது. சோழன் குல முற்றத்துஞ்சிய கிள்ளி வளவனை வெள்ளைக்குடி நாகனார் என்ற புலவர் பாடிய பாடலாகும் அது. பாருங்கள், அது சோழ மன்னனான என்ன குலமுற்ற துஞ்சிய கிள்ளி வளவனைத்தான் இந்த சொல்லியிருக்கின்றார். அது வெள்ளைக்குடி நாகனார் என்ற புலவர் பாடிய பாடலாகும் அது. முரசு முழங்கு தானை மூவருள்ளும் அரசெனப்படுவது நினதே பெருமை என்கின்ற, அதாவது முரசு முழங்குகின்ற தானை என பெரும் படைகளை கொண்ட மூவருள்ளும், மூவருள்ளும் சேர சோழ பாண்டியருள்ளும் அரசெனப்படுவது நினதே பெருமை. அரசென்று சொல்லப்படுவது எதென்றால் உன்னுடைய அரசுதான் பெருமைக்குரியது என்று சொல்லுகின்றார்.
என்று கூறிய புலவர் பெருமான் இன்னும் ஒரு படியை மேலே சென்று நாடெனப்படுவது எனதே என்று கூறிவிடுகின்றார். தமிழ்நாட்டை மூவர் ஆட்சி செய்தாலும் அரசன் என்று கூறினால் சோழனைத்தான் குறிக்கும், நாடு என்று கூறினால் சோழ நாட்டைத்தான் குறிக்குமாம் என்று தன்னுடைய பாடலே சொல்கின்றார். அப்போ இதில் என்னது புகழ், அந்த அளவுக்கு புகழை விரும்பி இருக்கின்றார்கள். அதிலேயும் பாண்டிய சேர மன்னர்களை காட்டிலும் சோழ மன்னர்கள் புகழ் பெற என புகழை விரும்பி அவர்கள் தங்களுடைய செயற்பாட்டை செய்திருக்கின்றமை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் தான் வடக்கே வெங்கடமும் தெற்கே குமரியும் ஆயிலே கொண்ட அந்த என்ன பிரதேசத்தை ஆட்சி செய்த இந்த சோழ சாரி முடியுடைய மூவேந்தர்களுள் சோழன் என தலை சிறந்த ஒருவனாக இங்கே புலவர்களால் போற்றப்பட்டிருப்பதற்கு இந்த பாடல் ஒன்று சிறப்பானதாக இருக்கின்றது. சரிதானே? இன்னும் சில சந்தர்ப்பங்களில் இவர்கள் ஆளும் பகுதிகளை உலகம் என்று குறி கூட குறிப்பிட்டனர். பிரமனார் என்ற புலவர் பொது பொதுமை சுற்றிய மூவர் உலகமும் பொதுமையின்றி ஆண்டிசினோருக்கும் என்று கூறிய அடிகள் ஆழ்ந்து நோக்குக்குரியவை. அப்ப பாருங்கள், இவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என சில சந்தர்ப்பங்களில் என்ன சற்று மேலே சென்று என்ன சற்று மேலே சென்று தாங்கள் ஆண்ட பிரதேசத்தை உலகம் என்று சொல், அதான் தமிழ் கூறும் நல்லுலகம் என்றார்கள். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு நல்லுலகம் என்று சொல்லுகின்றார்கள் இந்த முடிவுரை மூவேந்தர்களும் தாங்கள் ஆண்ட பிரதேசத்தை. அந்த அளவுக்கு அதுக்குதான் சொல்லுகின்றார் பாருங்கள். அதுக்கு யாரு பிரமனார் என்ற புலவர் என்ற பொது உடம் பொதுமை சுற்றிய மூவர் உலகமும் பொதுமை என்று ஆண்டிசினோருக்கும் என்ற அந்த புறம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பாடலிற்கு சிறந்ததாக எடுத்து காட்டுகின்றார். உலகம் என்ற சொல்லால் நாட்டின் ஒரு பகுதியை சுட்டி கூறுதல் என்ன சுட்டி கூறுதல் அக்கால மரபுதான். மாயன் மேய காடுரை உலகமும் என்று தொல்காப்பியம் கூறுகின்றது. என்றாலும் மூவர் உலகம் என்று புறப்பாடல் புலவர் கூறும் பொழுது அவர் இவர்களுடைய நாட்டின் பரப்பை ஓரளவு மிகப்படுத்தியே கூறுகின்றார் என்பது விளங்கும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இம்மூவரிலும் வலிமை பெற்ற ஒருவன் ஏனைய இருவரை மடக்கி ஆளுதலும் உண்டு. இன்னும் கூறப்போனால் இவர்கள் ஒவ்வொருவரும் ஏனையோரை அடிமைப்படுத்துதலே தன் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்டிருந்தார். பிரமனார் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழாம் பாடலில் பொதுமை இன்றி ஆண்டிசினோருக்கும் என்று கூறுவது இவ்வாறு ஒரு என்ன ஒரே வழி ஏனைய இருவரையும் வெற்றி கண்ட ஒருவனையே குறிக்கின்றது. இப்போ என்னென்னு சொல்லப்படுது பாருங்க. அப்போ இந்த பிரம சரி தொல்காப்பியம் கூறுகின்றது என்னதுன்னு சொன்னால் மாயோன் மேய காடுரை உலகம் என்று சொல்லி அந்த ஒரு சிறு பகுதியை ஒரு குறிப்பிட்ட பகுதியை உலகம் என்று சொல்வது தமிழ பண்பாட்டில் வழக்கமாக இருந்தா இருந்திருக்கின்றது. இது இயல்பு. ஆனால் அதையும் தாண்டி என்ன இந்த பாடல்ல அவர் சற்று என்ன சொன்னார், பொதுமை சுற்றிய மூவர் உலகமும் என்று சொல்லுகின்றார். ஆறு பிரமணர் என்றவர் பொதுமை சுற்றிய மூவர் உலகம் என்று சொல்லி என்ன அவர் தொல்காப்பியம் கூறியதிலிருந்து சற்று விரிவாக இந்த நிலப்பரப்பை கொஞ்சம் பெருப்பித்து காட்டு உலகம் என்று சொல்லி இருக்கின்றார். ஏன் என்று சொன்னால் இந்த மூவரும் ஆண்ட இந்த பிரதேசம் சேர சோழ பாண்டியர்கள் மூவரும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற போது இந்த மூவருக்குள்ளும் யார் சற்று வலிமை பெற்றவனாக உயர்ந்தவனாக காணப்படுகின்றானோ அவன் என்ன செய்தான் சொன்னால் ஏனைய இருவரையும் அடக்கி தனக்குள் ஆட்சி செய்கின்ற பண்பையே கொண்டிருந்தார். இதுதான் அவர்களுடைய குறிக்கோள், வாழ்நாள் குறிக்கோளாக இருந்தது. அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சோழ மன்னர்களாக இருக்கட்டும், பாண்டிய மன்னர்களாக இருக்கட்டும், சேர மன்னர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர்களுடைய நோக்கம் தங்களுடைய புகழ் பெற வேண்டும். தாங்கள் சக்கரவர்த்தி மூன்று நாட்டை ஆள்கின்ற சக்கரவர்த்திகளாக தங்கை நிலைநிறுத்த வேண்டும். தன்னை விட மேனி இருவரும் தனக்கு அடிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு புகழ் குறிக்கோளுடன் தான் இவர்கள் வாழ்ந்தது. அப்போ தங்களுக்குள்ளே தாங்கள் தான் அடிபட்டு கொண்டிருந்திருக்கார்கள். என்ன பரம்பரையே ஒரு எப்படியாக எடுத்து காட்டியிருக்கின்றது ஒரு இரு கண்டு வெற்றி கண்டவனையே குறிக்கின்றது என்ற அந்த பாடல். கரிகால் பெருவளத்தான் போன்ற ஒரு சில தமிழ்நாட்டின் எல்லையை தாண்டி சென்று பிற நாடுகளிலும் வெற்றி கண்டார்களாயினும் பெரும்பான்மையான தமிழ் மன்னர்கள் வெற்றி கண்டது பிற தமிழ் மன்னர்களேயே ஆம். தமிழனை மற்றொரு தமிழன் போரிட்டு தொலைப்பதை பெரு வெற்றியாக கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்நாளில் பெரும்பான்மையான தமிழர் சில சந்தர்ப்பங்களில் இவர்களுடைய போரளவில் நின்று விடாமல் யாதொரு தீங்கும் புரியாத மக்களையும் வருத்த தொடங்கிற்று. வெல்லப்பட்டவர் நாட்டை என அழித்து நெருப்பூட்டல் ஒரு வழக்கம். அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னது? அந்த போர் வெற்றி. அப்போ எப்படி இதில் இப்போ பொதுவாக ஒரு சில மன்னர்கள், இப்போ ராஜராஜ சோழன், அதே போல் கரிகாற் பெருவளத்தான் போன்றவர்கள் என்ன செய்தார்கள், தமிழ்நாட்டையும் தாண்டி சற்று என்ன கடல் கடந்து வேறு இடங்களுக்கு சென்று வேறு நாடுகளையும் கைப்பற்றி ஆண்டிருக்காக ஒரு சில மன்னர்கள் மட்டும்தான். ஏன் எப்படியாக இருந்த ஒரு சில மன்னர்கள் மட்டும்தான் அப்படி இருந்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? தமிழ் மன்னர்களே தாங்கள் அடக்கி ஆண்டிருக்கின்றார்கள். இது அண்ணன் தம்பி தானே, அவர்களை தான் அடக்கி ஆண்டிருக்கிறார்கள். அப்போ தங்களே அடைந்து அடக்கிய த தமிழ் மன்னர்களை அடக்கி ஆண்டு தான் தங்களுடைய வீரத்தை பறைசாற்றியிருக்கிறார்கள் பெரும்பான்மையான தமிழ் மன்னர்கள். என்ன அப்போ தங்களே வெற்றி கொண்ட இதைத்தான் அந்த பெரும்பான்மையான புலவன் மற்றொரு தமிழனை போரிட்டு தொலைப்பது தான் பெரு வெற்றியாக கண்டாங்க. ஏன்னா இதிலே சில நேரங்களில் சற்று சில சந்தர்ப்பங்களில் அதை அந்த அளவை தாண்டி என்ன செய்தாங்க, வெற்றி கொள்ளப்பட்ட நாட்டை மக்களுக்கு என்ன அந்த நாட்டு மக்களுக்கு துன்புறுத்துவதும் என்ன அந்த நாட்டை அழித்து நெருப்பூட்டுவதும் ஒரு வழக்கமாக கொண்டார்கள். கரும்பு அல்லது காடு அறியா பெருந்தன் பனை பாலாக ஏம நல்நாடு ஒல் எரி ஊட்டினனே என்கின்றதான கரும்பு விளையம் விளைநிலங்களை எல்லாம் நெருப்பூட்டினாய் என வரும் அடிகளை நாம் சிந்தனை கிளறாமல் இருக்க முடியாது. இவ்வாறு இவர்கள் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடும் பொழுது கூட தோற்றவரை பற்றி நினைப்பதில்லையா? அவர்களும் தம்மை போன்ற மொழி பேசும் நாகரிகம் உடையவர் என்ற எண்ணம் இவ்வெற்றி வீரருக்கு தோன்றியிராதா? போரில்லாத நாட்கள் மிகவும் குறைவு என்று கூறத்தக்க முறையில் இவர்கள் வாழ்ந்துள்ளனர். இப்பெருமன்னர்களின் ஒரே வழி வாழாவிருந்தாலும் இவர்களுக்கு கீழ் வாழ்ந்த சிற்றரசர்கள் வாழ விரும்புவதில்லை. இவ்வாறு போரிட்டு மடிய காரணம் யாது? படை வைத்திருந்தமையின் வாழாவிருக்க முடியாமல் ஓயாது போரிட்டனரா என்று. அப்ப இப்படியான இதில் பார்க்க இந்த மன்னர்களுடைய நோக்கம் என்ன? ஏன் இவர்கள் கொண்டு என்ன இப்படி செய்தார்கள்? ஏன் எப்பொழுதுமே என்ன தங்களை தங்களுக்குள் இருந்து என்ன வாழ இருந்தாலும் இவர்களுக்கு கீழ் வாழ்ந்து என்ன வாழ்ந்த சிற்றரசர்கள் வாழ விரும்புவதில்லை. இவ்வாறு போரிட்டு மடிய காரணம் யாது? அப்போ என்ன இவர்களுக்கு வீரர்கள் தோன்றியதா? ஏனென்றால் எப்பொழுதுமே இவர்களுடைய குறிக்கோள் என்ன? தாங்கள் வெற்றி கொண்டாட்டம். அப்போ ஆனால் அவர்கள் சற்று சொந்திக்க இது சற்று சிந்திக்கவில்லை என்று சொன்னால், தாங்கள் போரிட்டது தங்கள் மொழி பேசுகின்ற நாரியம் கொண்ட மக்களைத்தானே, அவர்களைத்தானே அழித்த வேண்டிய வசதி என்றவர்களுக்கு ஒரே நோக்கம் புகழ். அது மட்டும்தான் நோக்கம். என்ன தங்களுடைய போர் வெற்றியை புலவர்கள் எல்லாம் பாடி என்ன தங்களுடைய புகழ் நிலைநிற்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய குறிக்கோளாக இருந்தது. அப்போ புகழை நோக்கித்தான் இவர்கள் எப்பொழுதுமே நகர்ந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த அவர்களுடைய செயற்பாட்டினூடாக நாங்கள் காண் கண்டிருக்கின்றோம். என்ன முடியாமல் ஓயாது போரிட்டு பொதுவாக அவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதான் என்ன செய்தார்கள், ஓயாது போரிட்டு வந்தார்கள். புறப்பாடுகள் ஒரு முறை புரட்டினவரும் கூட ஒரு உண்மையை அறியாமல் இருக்க முடியாது. ஏனைய எத்தனை காரணங்கள் இருப்பினும் இவர்கள் ஓயாமல் பூசலிட்டதற்கு தலையாய ஒரு காரணம் காணப்படுகின்றது. மனித மனித ஆழத்தில் காணப்படும் இரண்டு உணர்ச்சிகளை இதன் காரணம் என்று நினைக்க வேண்டியுள்ளது. இயற்கையாக தோன்றும் வெறுப்புணர்ச்சி ஒன்று, ஏனையது புகழூட்ட வேண்டும் என்று தோன்றும் உணர்ச்சி. அப்போ இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சற்று சிந்தித்து பார்க்கதான் இந்த புறப்பாடல்களை படிக்கின்ற போது தான் எங்களுக்கு அந்த உள்ளத்தில் அந்த உணர்வுகள். இதற்கெல்லாம் காரணம் எங்களுடைய ஆழ் மனது உள்ளத்தில் ஏற்படுகின்ற இரண்டு உணர்வுகள். ஒன்று, ஒருவன் மீது கொண்ட வெறுப்புணர்ச்சி. என்ன ஒருவன் மீது கொண்ட வெறுப்புணர்ச்சி. இது அவன் ஏதோ ஒரு அவனுடைய செயல் ஏதோ ஒன்று மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றது, மக்களால் புகழப்படுகின்றான், மக்களால் போற்றப்படுகின்றான் என்றால் எங்களை அறியாமல் அவன் மீது ஒரு வெறுப்பொன்று ஏற்படுது. கொடுத்தார், அதோட அவனுடைய புகழ் உலகெங்கும் பரவ வழிகிட்டது. அது மட்டுமில்லாமல் சிறிய ஒரு பரமலையே என்ன பிரதேசத்தை ஆட்சி செய்த மன்னன். என்ன அப்போ யாராலும் வெற்றி கொள்ள முடியாத ஒரு போர் வீரனாக இருந்த ஒருவன் அவனுடைய போரிட்டு நேரடியாக போரிட்டு வெற்றி கொள்ள வேண்டும் அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு மன்னனாக காணப்பட்டான். ஆனால் அவனுக்கு என்ன நடந்தது? அவன் மீது முடிவுடைய மூவேந்தர்கள் ஒன்று சேர்ந்து போர் தொடுக்க காரணம் என்ன? அவன் மீது கொண்ட வெறுப்பு. காரணம், அவன் புகழடைந்திருக்கான், மக்களால் நேசிக்கப்படுகின்றான், மக்கள் அவனை தங்களுடையவராக போற்றியவர்கள், அவனுக்காகவே அவர்கள் என்ன தங்களே தியாகம் செய்ய முன்வந்தமை போன்றவை தான் இதற்கு காரணம். இதனால் ஏற்பட்ட வெறுப்புணர்ச்சி தான் என்ன பாரி மீதுக்கான போர்.
பாருங்கள், அப்போ வெறுப்புணர்ச்சி எங்கள் ஆழ்மனதில் ஏற்பட்ட அந்த வெறுப்புணர்ச்சி தான் இதற்கு காரணம். இன்னொன்று இன்னொன்று ரெண்டாவது என்னது, நாங்கள் புகழ் பெற்ற வேண்டும், நாங்கள் புகழீட்ட வேண்டும் என்பதுதான் இதற்கு ஒரு காரணம். சாதாரணமாக இருக்கிறது. அப்போ நான் மற்றவனை விட புகழ் பெற்று விளங்க வேண்டும். அதனால் தன் வாழ்நாள் முழுவதும் ஓயாது போரிட்டன் பூசலிட்டுக் கொண்டிருந்தேன். அப்போ இந்த இரண்டு உணர்வுகளின் வெளிப்பாடு தான், இந்த இரண்டு உணர்வுகளின் வெளிப்பாடு தான் இந்த மன்னர்கள் இந்த அடிக்கடி போர் செய்வதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் சற்று யோசிக்க வேண்டியது. ஆம், இதுதான் அதுக்குரிய காரணம். பாருங்க, மன்னர் உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நீரி தாய் மாய்ந்தனரே. என்ன நிலை பெறல அந்த உலகின் புகழை நிலைநாட்டியே பலர் மாய்ந்தனர். பாருங்க, ஏன்னா இது நிலையில்லாத உலகம். இந்த நிலையில்லாத உலகத்தில் புகழை, தங்கள் புகழை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே பலர் போரிட்டு மாய்ந்தனர். பலர் போயிட்டு மறைய இந்த நாட்டில் தங்களுடைய புகழ் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக. பாருங்க, சேற்று வளர் தாமரை பயந்த ஒன்கேள் நாற்று இதழ் அலறி நிறைகண்டு அன்ன வேற்றுமை இலா விழுத்தினை பிறந்து வீற்றிருந்தோரை எண்ணும் காலை உரையும் பாட்டும் உடையோ சிலரே. மறையிலை போல் என மாய்ந்திசினரோர் பலரே. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வலவ ஏவா வான ஊர்தி எய்துவ என்ப. என்ன சொல்லப்படுது? தாமரை மலர்கள் போல் பலரும் ஒன்றாகவே காட்சியளிக்கும் இவ்வுலகில் என்ன பிறரால் பாடப்பெறும் சிறப்புடையோர் சிலரே. பலர் பிறரால் புகழப்படாமல் இறந்து போகின்றனர். புலவரால் புகழ் பெறும் சிறப்புடையோர் வானுலகம் பெறுவர் என்கின்றது. பாரு, இந்த எல்லாரும் இருந்தாலும் ஏன் சிலர் பலர் ஒன்றாகவே என்ன இது காட்சியளித்தாலும் உலகில பிறரால் பாடப்பெறும் சிறப்புடையோர் சிலர் தான். என்ன பலர் பிறரால் பா புகழப்படாமலேயே மறைந்து போயிருக்கின்றார்கள். புலவரால் புகழ் பெற்றவர்கள் என்ன செய்வார்கள்? வானுலகம் பெறுவார்கள். இன்றைக்கும் நிலை பெற்றே இருக்கின்றார்கள் புலவர்களால் புகழ் பெற்ற பலர். இத்தமிழருடைய புகழ் பைத்தியம் மிகவும் அழகாக இருந்தது என்பதை காட்ட நூற்றுக்கணக்கான உதாரணங்களை தர இயலும். அப்போ என்னது, பொதுவாக இந்த புலவர்களுடைய என்ன சே பாடல்கள் ஊடாக இன்றைக்கு எத்தனையோ தமிழ் மன்னர்கள் புகழ் பெற்றிருக்கின்றார்கள். அதுக்கு நூற்றுக்கணக்கான பாடல்கள் இந்த சங்க இலக்கியங்களில் இருக்கின்றன. அப்போ பு புலவர்களால் புகழ பெற்றவர்கள் தான் இன்றைக்கு புகழ் பெற்றிருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக அமைகின்றது. சற்று யோசிச்சு பாருங்க, சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள்.
அப்போ இன்று இவ்வளவோ இலை த சங்க தமிழ் இலக்கியங்கள் இவ்வாறான வரலாறுகள் எடுத்து சொல்லப்படுகின்றது. இதுக்கெல்லாம் காரணமே அவர்கள் புகழ் பெற்று விளங்கி இருக்கின்றார்கள். ஏன் அவருடைய செயல்தான் ஏன் இந்த புகழ் பெற வேண்டும் என்பதற்கு அவருடைய செயல் செய்யப்பட்ட விதம் அழகாக இருந்தது என்ன என்பதையே இது எடுத்து காட்டுகின்றது. அப்போ புகழ் மீது கொண்ட பைத்தியம் என்ன, புகழ் மீது கொண்ட பைத்தியம்தான் இதற்கு காரணம். அதாவது போர் மற்றும் தான் புகழை பெற வைத்தது இல்லை என்பதற்கு என்ன செயல்களாலும் புகழ் பெறலாம், நற்செயல்களாலும் புகழ் பெறலாம் என்பதையும் இந்த தமிழ் மன்னர்கள் நிலைநாட்டி இருக்கின்றார்கள். அதுக்கும் அவர்கள் புகழ் போன்ற பைத்தியம் தான் இதற்கு காரணம். புகழ் மீது கொண்ட பைத்தியம் தான் இதற்கு காரணமாக கருதப்படுகின்றது. அப்போ அந்த புகழ் தான் அதற்கு அழகான இவ்வளோ அதுதான் தோன்றி புகழோடு தோன்றுக அகுதில்லா தோன்றலின் தோன்றாமை நன்று என்றார் குறள். வள்ளுவரை சொல்லியிருக்கின்றார். தோன்றின் தோன்றுக புகழோடு, தோன்றின் புகழோடு தோன்றுக, அகுதில்லா தோன்றலே தோன்றாமை. நீங்கள் தோன்றினால் புகழோடு தோன்றுங்கள், அப்படி இல்லாட்டி தோன்றாமல் உள்ளதே நல்லது என்கின்றார். திருக்குறளே சொல்லப்படுது. என்ற குறளாசிரியர் கட்டளை இடும் முன்பே என்ன இம்மக்கள் தம் வாழ்நாளில் பெற வேண்டிய ஒரு குறிக்கோளாக இதனை கொண்டிருந்தனர். அப்போ வள்ளுவர் திருக்குறள் எப்படி சொல்லுகின்றதுக்கு முன்பாகவே இந்த தமிழ் மன்னர்கள் வாழ்க்கையில் அப்படி என்னது, தோன்றினால் புகழோடு தோன்ற வேண்டும், அப்படி இல்லாட்டி இருக்கவே கூடாது என்பதை மிக அழகாக எடுத்து காட்டியிருக்காங்க தங்களுடைய வாழ்க்கையில். அதுதான் தங்கள் வாழ்க்கை வாழ்நாள் குறிக்கோளாகவும் கொண்டு அவர்கள் நகர்ந்திருப்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. நகர்ந்திருப்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.